ம்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணீ நமோஸ்துதே. இன்றைய தினம் நம் அரங்கிற்கு வந்து அவருடைய சந்தேகங்களை கேட்பதற்காக இரு முக்கியமான நபர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கேள்வியும் நமது பதிலையும் பார்ப்போமாக.
நமஸ்காரம். நமஸ்காரம். இப்போது ரொம்ப பேருக்கு வந்து திருமணம் நடப்புறதுக்கு ரொம்ப அரிதாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? கல்யாணம் ஆகிறதுக்கே வந்து ரொம்ப காலதாமதம் ஆகுது. அதுக்கு தீ அந்த பரிகாரங்கள் எதனா இருக்கா? எதனால் இது மாதிரி காலதாமதம் ஆகுது? இது தீரத்துக்கு எதனா வழிகள் இருக்கா? நீங்கள் சொல்லணும்.
திருமண தடை என்பது தற்போதைய காலகட்டத்தில் மிக மிக அதிகரித்து வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் திருமணம் நடைபெறுவது அரிதாக உள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் லௌகீக காரணங்கள் வெகுவாக உள்ளன. இருந்தாலும் ஜோதிடம் மற்றும் சாஸ்திரத்தின்படி ஏன் இந்த தடை ஏற்படுகிறது? நமது குடும்பங்களில் நமது முன்னோர்களின் இறப்பாகப்பட்டது துர்மரணமாக நடந்திருந்தால் அவர்களின் ஆத்மா திருப்தி அடையாத நிலையில் அந்த குடும்பத்தில் திருமணத் தடைகள் தொடர்ந்து வருகின்றன. ஆக இதுவும் கூட அவரவர்களின் விதிப்படிதான் நடந்து வருகிறது. பொதுவாக திருமணத் தடைகள் பித்ருசாபம், அடுத்ததாக குலதெய்வ வழிபாடு இல்லாதிருத்தல், அடுத்தபடியாக நாம் சுமங்கலிகளை ஆராதிக்காமல் இருத்தல், இது மூன்று தான். நாம் சுமங்கலி பிரார்த்தனை என்று ஒவ்வொரு வீட்டிலும் உண்டு. அது அவரவர்களின் மரபுப்படி வருடாந்திரம் தொடர்ந்து செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு நாம் இட வேண்டிய திதிகளுக்கு உரிய மந்திரங்களை கூறி திதி கொடுக்க வேண்டும். அடுத்ததாக சுமங்கலி பிரார்த்தனை ஏற்கனவே சொல்லிவிட்டேன்.
முக்கியமாக இந்த பிதிரு பிரேத சாபங்களுக்காக ராமேஸ்வரம் சென்று திலஹோமம் செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் சென்று திலஹோமம் செய்தல், குலதெய்வ வழிபாடு மற்றும் சுமங்கலி ஆராதனை, இவைகள் மூன்று மற்றும் அதற்கான சிறிய பரிகாரங்கள் அந்தந்த ஜோதிடர்கள் அவர்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்ப சொல்வார்கள். இது இது மூன்றுமே தான் ஜோதிடம் மற்றும் சாஸ்திரங்கள் கூறும் திருமணத்தடைக்கான பரிகாரங்கள் ஆகும். திருமணத்தடை உள்ளவர்கள் இந்த வகைகளையெல்லாம் பூர்த்தி செய்திருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். அந்த பட்சத்தில் ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக திருமணம் நடைபெற்றுதான் வருகிறது. அதற்கும் மேல் அந்த திருமணத்தடை ஏற்படுமேயானால் அவர்களுக்கு திருமணத்திற்கே பிராப்தம் இல்லை என்றுதான் அர்த்தம்.
அடுத்தது, ஒரு புத்திரனுடைய கடமையை பற்றி என்ன சாஸ்திரம் என்ன சொல்கிறது?
திரிபிர் புத்திரஸ்து புத்திரதா, ஒரு புத்திரன், ஒரு குமாரன் அல்லது ஒரு குமாரத்தி, இவர்கள் இருவருக்கும் சாஸ்திரங்கள் கடமைகளை விதித்திருக்கின்றன. தாய் தந்தையர்கள் நமது குமாரர் குமாரத்திகளுக்கு உரிய கல்வியை தர வேண்டும். சரியான காலத்திலே குமாரத்திகளுக்கு நாம் விவாகம் செய்து தர வேண்டும். அடுத்தபடியாக அவர்களுக்கு ஏழ்மை இன்றி ஜீவனத்திற்கு வழி செய்து தர வேண்டும். இவைகளையெல்லாம் தாய் தந்தையருடைய கடமைகளாகும். இவைகளையெல்லாம் நமக்கு செய்து தந்த தாய் தந்தையர்களுக்கு மூன்று விதமான கடமைகளை சாஸ்திரம் விதிக்கிறது. ஜீவத்தோர் வாக்கியகரணாது, பிரத்யப்தி பூரி போஜனாது, கயாயாம் பிண்டதானாது, திரிபித் புத்திரஸ்து புத்திரகா. ஒரு புத்திரனானவன் தன் தாய் தகப்பனார்களை அவர்களுடைய வயதான காலத்திலே எந்த விதமான குறையும் இன்றி அவர்கள் சொல்படி நடந்து அவர்களை ரட்சிக்க வேண்டும். இது முதல் கடமை. இரண்டாவது கடமை, நமது மதத்தில் குறிப்பாக இந்து மதத்தில் எல்லா பிரிவினருக்கும் இறந்த பின் ஒரு சடங்குகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சடங்குகளை விடாமல் செய்ய வேண்டும். மூன்றாவது, ஒரே ஒரு தடவை நமது வாழ்நாளில் ஒரே ஒரு தடவையாவது கயைக்கு சென்று விஷ்ணுபாதத்திலே நம் முன்னோர்களை முன்னிட்டு திதி கொடுத்து பிண்டம் அளிக்க வேண்டும். ஆக இந்த மூன்றையும் செய்பவன்தான் புத்திரன், மீதி பேர் யாரும் புத்திரர்கள் அல்ல என்று சாஸ்திரம் கூறுகிறது. அதுபோலவே எல்லாம் திராயத இது புத்திரஹா, இந்த காரணங்களால் தாய் தந்தையர்கள் இந்த புத்திரர்கள் செய்யும் கடமையினால் அவர்களுக்கு புத் என்று சொல்லக்கூடிய நரகம் கிடைக்காமல் போகிறது. சாதாரண புத்திரன் இந்த கடமையை செய்வதாலேயே அவர்களுக்கு இவன் செய்த பெரிய தொண்டாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆக நாம் வயதான காலத்திலே பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் முக்கியமாக புத்திரர்களின் கடமையாகவும் சாஸ்திரங்கள் விதித்திருக்கின்றன.
நமஸ்காரம். ஏழ்மை அகல வழி சொல்லுவாங்க, என்ன நல்ல வழி?
ஏழ்மை அகல வழி என்ன என்று கேள்வி கேட்கப்படுகிறது. ஏழ்மை என்பது நாம் முன் பிறவியில் செய்த பயன்களின் விளைவே ஆகும். தானம் செய்ய வேண்டும், எதிர்பாராமல் செய்ய வேண்டும். தானம் தவம் இரண்டும் வழங்கா வினலுகம் வானுலகம் வைக்கிறது. நமது வள்ளுவர் கூறுகிறார், தானமும் தவமும் முக்கியமாகும். தானம் செய்வதால், பலனை எதிர்பார்க்காமல் தானம் செய்வதால், ஒரு பிறவியில் செய்தோமானால் மறுபிறவியில் நாம் எந்த வழியால் துன்பமும் இல்லாமல் திரவிய கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் சௌக்கியமாக இருக்கலாம்.
என்ன பூஜை பூஜை புண்ணியம் ஜனது.
எந்த கூட நம்மை அணுகி யாராவது ஒருவர் தானம் கேட்பார்களேயானால், உதவி கேட்பார்களேயானால் அவர்களுக்கு இல்லை என்று கூறக்கூடாது.
ஹலோ,
ஏதாவது நம்மால் முயன்ற உதவியை செய்ய வேண்டும். இதைதான் ஒரு தர்மசாஸ்திரத்திலே ஒரு ஸ்லோகம் சொல்கிறது.
நாஸ்தி நாஸ்தீதி யத்புரா, ஒரு பிறவியில் இல்லை இல்லை என்று ஒருவன் சொல்வாரே ஆனால் மறுபிறவியில் தேகி தேகி என்று கொடு கொடு என்று நிலை ஏற்பட்டுவிடும்.
சரி, இரு, மணி பார்க்குறேன். மணி பார்க்குறேன், இன்னும் பத்து நிமிஷம், பத்து நிமிஷம், பத்து பத்து நிமிஷத்தில் உள்ள வரட்டும். சரி,
ஆக ஏழ்மை அகலாமல் இருப்பதை இருக்க வேண்டுமானால் இந்த பிறவியில் முற்பிறவியை கொண்டு நாம் ஏழ்மையோ பெரும் பணக்காரனாகவோ இருக்கிறோம்.
நான் கேட்கணும், அவர் பூஜையில் இருக்கிறாரு, கேட்கணும். சரி சரி, அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க? எட்டு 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 ஐம்பதுல வர சொல்லு, இல்லைன்னா வந்து பார்த்து போக சொல்லு. அதுதான் நான் சரி.
ஆனால் மீண்டும் இதை இதே பணம் வசதி இருப்பவன் வசதியாக இருக்கவும் ஏழ்மை உள்ளவன் கஷ்டப்படாமல் இருப்பதற்காகவும் தான தர்மங்களை நம்மால் முயன்றவரை வறியவர்களுக்கு செய்ய வேண்டும். இந்த தான தர்மங்கள் பல வகை உண்டு. ஒருவர் நினைக்கலாம் கோவில்களுக்கு சென்று அர்ச்சனை பூஜைகள் செய்வதே மிகவும் நன்மை என்று. மற்றொருவர் நினைக்கலாம் இதனெல்லாம் என்ன இருக்கிறது, வறியவர்களுக்கு அன்னதானம் கொடுத்தால் அதுதான் பெரியதென்று. மற்றொருவர் நினைக்கலாம் அனைத்தை காட்டிலும் கல்விதானமே உயர்ந்ததென்று. இன்னொருவர் நினைக்கலாம் உடல்நிலை பாதிக்கப்பட்டவருக்கு மருத்துவ வசதி செய்து கொடுப்பதே பெரிய தானம் என்று. ஆக தானங்களை எப்படி எப்படி வேண்டுமானாலும் யார் யார் எதை நினைத்தாலும் அப்படி அப்படி செய்து கொள்ளலாம். அந்தந்த தானங்களுக்கு உரிய பலன்கள் கண்டிப்பாக உண்டு. நாம் ஒரு தான தர்மங்கள் செய்து இந்த பிறவியில் ஏழைகளுக்கு உதவுவோமானால் அடுத்த பிறவியில் ஏழ்மை இல்லாமல் வாழலாம். இந்த குணத்தையே கொண்டு இப்பொழுது தொடர்ந்தோமானால் நமக்கு தற்பொழுது ஏற்பட்டிருக்கும் ஏழ்மை மிக விரைவிலே அகன்றுவிடும். தவிர சில ஸ்லோகங்கள் எல்லாம் உண்டு. அந்த ஸ்லோகங்கள் சொல்லும்போது நமது ஏழ்மை அகன்றுவிடும், மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைத்துவிடும் என்றெல்லாம் இருக்கிறது. நாராயண.
அடுத்து புண்ணியம் தேர்றதுக்கு உள்ள வழிகள் என்ன?
புண்ணியம் தேடும் வழி. புண்ணியத்திற்கு என்ன வழி என்று கேட்கிறார்கள். புண்ணியம் அவரவர்களுக்கு இயன்ற அளவிலே செய்தால் போதும். ஒருவன் பணக்காரனாக இருக்கிறான், ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்து அவனை முறைப்படுத்தி அவன் வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். அந்த விதத்திலே அவனுக்கு புண்ணியம் சேரும். ஒருத்தனுக்கு அவனுக்கு ஒருவர் அவருக்கே வாழ்க்கையில் பொருள் இல்லை என்றால் என்ன செய்வது? அந்த மனிதர் சதா சர்வகாலமும் இறைவனையே தியானம் செய்திருந்தால் போதும். அந்த தியானமே புண்ணியமாக வந்து அவரை அடைந்துவிடும். இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு வேறு என்ன வழி என்றால், எறும்பு புத்திற்கு அன்னமிடுதல். எறும்பு புத்தை பார்த்தோம்னா அந்த எறும்பு புத்திற்கு ஒரு நொய் ஒரு படி எடுத்து போட்டாலே லட்சம் பிராமணர்களுக்கு அன்னமிட்டபடி உள்ளது என்று ஒரு பழைய வழக்கம் உள்ளது. ஆக எறும்பு புத்திற்கு நொய் இடுவது, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது, அடுத்தபடி கோவில் மற்ற ஆன்மீக நிலையங்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வது, உழவாரப் பணி செய்வது, இவைகளெல்லாம் திரவியம் இல்லாமல் சுலபமாக புண்ணியம் சேர்ந்து சேர்த்து கொள்வதற்கான வழியாகும். ஆக இந்த நான்கு முக்கியமான கேள்விகள், அதற்குரிய பதில்களையும் அனைவரும் உணர்ந்து இயன்றவரை செய்து நன்மை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாராயண நாராயண நாராயண.